சில விஷயங்களை நீங்கள் ஸ்ட்ராங்கா அணுகணும். ஆன்மீகத்துல இருக்கிறேன், நான் மெடிடேஷன்ல இருக்கேன், நான் அன்பானவங்களா இருக்கேன் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு இழுச்சவாயத்தனம் அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. ஒரு துர்க்கை என்ன செஞ்சாங்க, ஒரு முருகன் சூரசம்ஹாரத்துல என்ன பண்ணாரு, பராசக்தி என்ன பண்ணாங்க, ஏன் சூலாயுதம் வச்சிருக்காங்க, ஏன் தொங்க போட்டுட்டு அப்படி அப்படி வச்சிருக்காங்க? சில எதிர்ப்புகள் வரும் பொழுது நீங்க ஸ்ட்ராங்கா பேச வேண்டிய இடத்துல ஸ்ட்ராங்கா பேசிட்டு ஒதுங்கி போயிடணும். அதையே போட்டு மென்னுகிட்டே இருக்கக்கூடாது. உங்களோட சக்தி மையங்களை, உங்க உணர்வை, உங்க உயிரின் உச்சத்தை நீங்க வாட்ச் பண்ணணும். சைலன்ஸ் இருக்கா உள்ள, ஒரு அமைதி இருக்கா, ஒரு நிதானம் இருக்கா, ஒரு பொறுமை, ஒரு கருணை, அந்த அது வந்து உள்ளுக்குள்ளார இருக்கும். அது எப்பவுமே இருக்கணும். வெளியில நீங்க வந்து பேச வேண்டிய இடத்துல பேசணும். இல்லைன்னா உங்களுக்கு காரியம் நடக்காது. நீங்க ஒரு பாஸ், நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, உங்களுக்கு கீழே ஒரு ஐம்பது பேர் ஒர்க் பண்றாங்க. நான் தியானம் பண்ணிட்டேன், பதினஞ்சு நாள் வகுப்பு அட்டன் பண்ணிட்டேன், சக்கராஸ் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அன்பா இருக்கணும்னு சொன்னாங்க, என்ன நடந்தாலும் அநாகதம் பொங்கி அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொன்னாங்க. நீங்க ஒரு செய்யற வே நீங்க ஒரு வேலை சொல்றீங்க, அவரு செய்யல. அன்பா சொல்றீங்க கூப்பிட்டு, தம்பி நான் உனக்கு இந்த வே இந்த வேலை கொடுத்தேன், நீ நீ சரியா செய்யல, இப்படிதான் செய்யணும்னு சொல்றீங்க, அன்பா தான் சொல்றீங்க. அவர் உங்களை பார்த்துட்டு சரி செய்யறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவரு அந்த வேலை செய்யல. ரெண்டாவது நாள் கூப்பிட்டு அன்பா சொல்றீங்க, செய்யல. இப்படி சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்ப அந்த இடத்துல உள்ளுக்குள்ளார உணர்வுக்குள்ளார ஜாலியா தான் இருக்கீங்க. ஸ்ட்ராங்கா வார்த்தைகள் வரணும். அந்த வேலை செய்யணும், நீ வேலை விட்டு நீ நான் நிறுத்திடுவோம்ல, ஸ்ட்ராங்கா தான் பேசணும், இல்லைன்னா காரியம் நடக்காது. ஆனா உணர்வு இனிமையா வச்சுக்கணும். அது ஒவ்வொரு சக்தி மையத்தையும் ஆஹ் நீங்க கடந்து போகும்போது பாப்பீங்க, எப்படி ஒவ்வொரு சக்தி மையத்திற்கும் உண்டான பதிவுகள் என்ன, நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்ப இன்னைக்கு அன்பு சம்பந்தப்பட்டது. இப்ப நம்ம குழந்தையா பிறந்து இப்ப வரைக்கும் ஏகப்பட்ட கனவு, கற்பனை, ஏக்கம், எதிர்பார்ப்பு எல்லாம் வந்து நெஞ்சுக்குள்ளார இருக்கு. இப்ப இதை வெளியெடுக்கணுமே, அதுதான் பயிற்சி. இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த தாக்கம் காணா போயிரும். இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அனுபவிச்சு அவ்வளவு துக்கத்துல இருந்தேன் நான். அந்த துக்கம் எனக்கு இந்த பயிற்சியால இனிமையான உணர்வுக்கு என்னை மாத்துச்சு.
இது வந்து எல்-, ஒருத்தருக்கு மாறி இருக்கு அப்படின்னா அது எல்லாருக்கும் மாறும். ஒரு ஆளுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா இன்னொரு ஆளுக்கும் அது நடக்கும். அதுதான் சயின்ஸ் அதை ஏத்துக்கும். இல்லைன்னா அது அதிசயமாயிரும். சயின்டிபிக்கா நிரூபணம், ஒரு ஒரு சயின்டிபிக்கா ஒரு நிரூபணம் வந்து இந்த சொசைட்டிக்கு தேவைப்படுது. ஆனா நம்மளோட அஹ், சித்தர்கள், ஞானிகள், அவதார புருஷர்கள், ரிஷிமார்கள்லாம் எப்பயும் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. சக்-, சக்தி மையங்கள் இருக்கு, சக்ராஸ் இருக்கு. தியானத்தின் மூலமாக உள்ளம் பெரும் கோவில், ஊன் உடம்பு ஆலயம், அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை சொல்லிட்டாங்க. சயின்ஸ் என்ன பண்ணுது? கிர்லியன் போட்டோகிராபி மூலமா சக்தி மையம் இருக்குதுன்னு நிரூபிச்சுட்டாங்க. சயின்ஸ்க்கு தேவை ஆதாரம். அப்போ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸா நான் உங்க முன்னாடி உட்கார்ந்து இருக்கேன் ஆதாரமா. அநாகதம் மலர்ந்துருச்சு, துக்கமே இல்லை, அன்பை கொடுக்குற இடத்துல இருக்கிறேன். எனக்கு திருப்பி அன்பு செலுத்தலைன்னா எனக்கு துக்கம் கிடையாது. நான் என் வேலையை செய்துட்டு போயிட்டே இருக்கேன். உங்க கணவர் மீது அன்பு செலுத்துறீங்க, உங்க கணவர் திருப்பி செலுத்தல, பரவாயில்ல, அவரு வந்து எல்கேஜி, நான் வந்து யூனிவர்சிட்டி, நான் கொடுக்குற இடத்துல இருக்கிறேன். அவரு இன்னும் நிறைய படிப்பு படிச்சுதானே வரணும் யூனிவர்சிட்டிக்கு, வாங்கிக்கிட்டோம். திருப்பி கொடுக்கல, இல்ல எதிர்ப்பு கொடுக்கறாரு, உங்க மேல எதிர்ப்பும் கொடுக்கறாரு. துக்கத்துக்கு கவலைக்கு போகாதீங்க. நீங்க இறைவனை கெட்டியா புடிங்க. உங்க அன்பை முழுவதும் இறைவன் மீது செலுத்துங்க. உங்க சுச்சுவேஷன் மாறும். உங்களை திட்டுறவங்க, உங்களை பேசுறவங்க, உ-, உங்க மீது பழி சொல் சொல்றவங்க எல்லாம் காணா போயிருவாங்க. அப்ப உள்ள இருக்கிற இந்த துக்கத்தை, இந்த பயிற்சி வந்து ஆத்மார்த்தமா செய்யணும், முழுமையா செய்யணும், இன்வால்மெண்டோட செய்யணும், சரண்டர் பண்ணி செய்யணும். எதை தின்னா பித்தம் தீரும் அப்படின்னு இருக்கிறோம். அப்ப ஒரு அழகா உங்க வீட்டுக்குள்ளார நீங்க எங்கேயும் போகாம, புறப்படாம, டிராவல் பண்ணாம, எந்த எந்த காசும் கட்டாம, ஒரு ஒரு டென்ஷன் இல்லாம காலையில இந்த அமுத காற்று வீசுற நேரத்துல உங்க வீட்டுக்கு உங்க மடியில வந்து விழுகுது இந்த பயிற்சி. இத முழுமையான உணர்வோட இந்த பயிற்சி செய்யுங்க. ஒரு முப்பது நிமிஷம் பயிற்சி, பதினஞ்சு நிமிஷம் தியானம், நாப்பத்தஞ்சு நிமிஷம் மொத்தம். முப்பது நிமிடம் உங்க சக்தி எந்த அளவுக்கு யூஸ் பண்ணி உங்க மனசு செய்ய விடாது, உங்க உடம்பு உங்களை செய்ய விடாது. எனக்கு அங்க இழுத்து பிடிக்குது, எனக்கு காலு வலிக்குது, அஹ் எத்தனை நேரம் செய்யறது, நான் கண்ணை எப்ப திறக்கிறது, சாஞ்சிக்கிட்டு செய்யலாமா, படுத்துக்கிட்டு செய்யலாமா? என்ன நான் கேள்வி கேட்க தெரியுமா? முதுகந்தண்டு நேரா இருக்கணும். சாஞ்சிக்கிட்டு படுத்துக்கிட்டு எல்லாம் செய்ய முடியாது. நேரா முதுகந்தண்டு நேரா உட்காரணும். உடல் மனசு இதெல்லாம் தளர்வா இருக்கணும். ஒரு முகத்துல வந்து ஒரு ஒரு சிரிப்பு இருக்கணும், ஒரு சந்தோஷம் இருக்கணும் முகத்துல. இப்படி வச்சிருக்க கூடாது, இரு இறுக்கமா இருக்கக்கூடாது, தளர்வா இருக்கணும், ரிலாக்ஸா இருக்கணும். ஒரு கண்ணுக்கு வந்து ஒரு ஒரு துணி இருந்தா, நான் நேற்று சொல்ல மறந்துட்டேன், ஒரு துணி இருந்தா கண்ணை கட்டிக்கணும் ஒரு வெள்ளை துணியில. ஏன்னா கண்ணை மூடுனா இந்த கண் இமை, இந்த கண் இமை அசையும் பொழுது, எண்ணம் அசையும் பொழுது அஹ் அந்த பயிற்சி தியானம் நிகழாது, எங்கெங்கேயோ ஓடிடும். அப்ப லேசா அந்த கண்ணை கட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கண்ணு கட்ட தேவையில்லை. அப்புறம் உங்களுக்குள்ளாரே தியானம் நிகழ ஆரம்பிச்சிடும் பிராக்டிஸ் பண்ண பண்ண. கர்ப்பிணி பெண்கள், ஏதாவது அறுவை சிகிச்சை சமீபத்துல பண்ணினவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் உங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. மாதவிடாய் இருந்தாலும் செய்யலாம். அந்த சமயத்துலதான் நமக்கு சக்தி அதிகமா தேவைப்படுது, அதனால பயிற்சி செய்யலாம். பீரியட்ஸ்ல இருந்தாலும் செய்யலாம். உங்க உங்களோட சக்திக்கு அளவா நீங்க செய்யணும். ரொம்ப ஈஸி தான். எப்படின்னா வஜ்ராசனத்துல அமர்ந்துக்கணும். வஜ்ராசனம்ங்கிறது இப்படி முட்டி போட்டு முட்டிக்கு மேல உங்களோட உடம்ப உட்கார்ந்து உட்கார வச்சுக்கிறது. காலை வந்து இப்படி பின்னாடி வச்சிருக்கும், அந்த பாதத்தை வந்து பின்னாடி இருக்கும். வஜ்ராசனம். அந்த கணுக்கால் இருக்குல்ல கீழே, அந்த கொலுசு போடுவோம் இல்ல, அந்த இடம், அந்த இடத்துல ஒரு ஒரு பெட்ஷீட் ரோல் பண்ணி வச்சுக்கிட்டீங்க, இல்ல ஒரு குட்டியா ஒரு தலகாணி வச்சுக்கிட்டீங்கன்னா வலிக்காது. புதுசா பண்ணும்போது சில பேருக்கு அந்த இடம் வலிக்கும், அதை மடிச்சு உட்கார்றதுனால. அப்போ ஒரு ஒரு டவலோ பெட்ஷீட்டோ ஒரு சின்னதா குட்டியா ஒரு தலகாணியோ வச்சுட்டு முட்டி போட்டு முட்டியின் மீது அமர்ந்து கொள்வது, இது வஜ்ராசனம். சின்முத்திரை, ஆள்காட்டி விரலும் கட்டை விரலையும் நல்லா பிரிச்சு சின்முத்திரையில. ஏன் சின்முத்திரை? இந்த ரெண்டு ஜாயிண்டும் டச் ஆகும்போது மனம் ஓட்டம் நிறைய எண்ண ஓட்டம் குறைய ஆரம்பிக்கும். இந்த சின்முத்திரையை பிடிச்சா எண்ண ஓட்டம் குறையும். வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொண்டு சின்முத்திரைய உங்க முட்டியின் மேல் வச்சுக்கிட்டு, இப்படி முட்டி மேல வச்சீங்கன்னா கை இப்படி இப்படி நீளமா இருந்துச்சுன்னா உடம்பு ஸ்ட்ரைட்டா இருக்கும். அப்படி உட்கார்ந்துருந்தீங்கன்னா அப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கும். அந்த முதுகந்தண்டு நேரா இருக்கணும். இறை சக்தி விதையாக உடம்புக்குள்ளார இருக்கிற இடம் மூலாதாரத்துல, முதுகந்தண்டு முடிகிற இடம், அதுதான் குண்டலினி சக்தி. அது அவேக்கன் ஆகணும். அது அவேக்கன் ஆகிறதுக்கு தான் நேரா இருக்கணும்.
முதுகந்தண்டு நேரா இருக்கணும். அங்க அங்கதான் நமக்கு அந்த ஞானம், இந்த தெளிவுங்கிறதெல்லாம் இருக்கு. அது அந்த சக்தி கிளம்பி போய் தான் எல்லா சக்கராவுக்கும் கிளம்பி பீனியல் சுரபியில வந்து உட்காரும். பீனியல் சுரபி ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா உங்க உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு உங்ககிட்டயே முடிவு, உங்ககிட்டயே தெளிவு இருக்கும், குழப்பிக்கவே மாட்டீங்க. இதுதான் உடலை படிச்சுக்கிறது. இது பிரபஞ்ச ஆற்றலோட கனெக்ட் ஆகும். அப்ப முதுகந்தண்டு நேரா இருக்கணும். மனம் அடங்குறதுக்கு இந்த முத்திரை. இந்த நீங்க சாஞ்சு போய் அப்படியே தூங்கிட மாட்டீங்கிறதுக்கு தான் வஜ்ராசனம். முடியாதவங்க சக்கலங்கால் போட்டுக்கோங்க, இல்ல கீழே அமர முடியலையா நாற்காலியில அமர்ந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் செய்து செய்து பழகிக்கலாம். ஆனா நேரா இருக்கணும், நேரா வச்சுக்கோங்க. மகா மந்திரம், மகா மந்திரம் அப்படிங்கிற மந்திரமே பெரிய விஷயம். இது மகா மந்திரம். ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம். ஓம் அதுல இருக்கக்கூடிய இம், இந்த இம் அப்படிங்கிற சப்தம், இந்த சப்தத்தை, இந்த நாதத்தை நீங்க பயிற்சியா செய்றீங்க. உங்களால எவ்வளவு சப்தமா செய்ய முடியுமோ அவ்வளவு சப்தமா, எவ்வளவு ஆழமா செய்ய முடியுமோ அவ்வளவு ஆழமா, எவ்வளவு நீளமா செய்ய முடியுமோ அவ்வளவு நீளமா. அந்த இம்ங்கிற வார்த்தை அது வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு ரீங்கார மாதிரி இருக்கணும், இந்த மொனகர மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு வைப்ரேட் பண்ணணும். ஒரு ஒரு செம்பு குடம்னு வச்சுக்கோங்க, ஒரு செம்பு பாத்திரம், அதுல போய் நீங்க ஒரு சப்தத்தை எழுப்புனீங்கன்னா அந்த சப்தம் வந்து ஒரு உருவாக்கும். அது போல இந்த சப்தம் உங்க உடம்புக்குள்ளார ஒரு அதிர்வு அலைகளை உருவாக்கும். அந்த அதிர்வு அலைகள் என்னவா மாறும்னா சக்தியா மாறும். அந்த சக்தி மோசமான எண்ணங்களை எரிச்சிடும், நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் எரிச்சிடும். கண்களை கட்டிக்கொள்ளுங்கள், வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நான் நிறுத்தவும் அப்படின்னு சொல்லும் போது நிறுத்துங்க. நிமிர்ந்து அமர்ந்து கொள்ளுங்கள். கைகளை சின்முத்திரையில் வைத்தவாறு, முட்டியின் மேல் வைத்தவாறு, உங்கள் உடம்ப ரொம்ப தளர்வா, எந்த இடம் இப்ப இந்த பல்வரிசை இருக்கா அப்படியே ரிலாக்ஸா இருக்கா செக் பண்ணுங்க. இந்த கழுத்து பகுதி ரிலாக்ஸா இருக்கணும். இந்த ரெண்டு ஷோல்டர் ரொம்ப தளர்வா இருக்கணும். உங்க முகம் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமான ஒரு உணர்வுல இருக்கணும். இறுக்கம் இருக்கக்கூடாது. எந்த இடத்துலயுமே ஒரு இறுக்கமான உணர்வை வச்சுக்காம அப்படியே ரிலாக்ஸா உட்கார்ந்துட்டு ஒரு ஆழமான சுவாசத்தை உள்ளிழுத்து வெளிவிட்டு இது வந்து ஒரு வைப்ரேட் ஆகும் உடம்புல, ஒரு வைப்ரேஷன் நிகழும். அடுத்த இம், இந்த ஒரு இம் பண்றீங்கன்னா பிரீத்திங் ஹோல்ட் ஆகும். அந்த பிரீத்திங் ஹோல்ட் ஆகிறது அவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்குள்ளார நடக்கும், இந்த உடம்புக்குள்ளார நடக்கும். அடுத்த இம், உங்கள் கவனம் முழுவதும் மார்புக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அநாகத சக்கரத்தில் உங்கள் உணர்வை ஒன்றாக்கி இந்த மகா மந்திரத்தை, இந்த இம்கின்ற இந்த பயிற்சியை நான் நிறுத்தவும் அப்படின்னு சொல்ற வரைக்கும் செய்ய ஆரம்பிங்க. நான் நிறுத்தவும் சொன்ன உடனே சப்பளங்காலிட்டு வஜ்ராசனத்துல இருந்து சுகாசனத்துக்கு மாறி கைகளை கோர்த்தவாறு அமைதியா இந்த பயிற்சி செய்ததினால் எனக்குள் என்ன மாற்றம் நிகழ்கிறது என்பதை சாட்சியாக இருந்து கவனிக்கிறது. அதுதான் தியானம். நல்லது, கண்களை கட்டிக்கொள்ளுங்கள். மகா மந்திரத்தை உச்சாரணம் செய்யுங்கள். ஒரு ஒரு வண்டு ரீங்காரம் இடுவதைப் போல் ஒரு அதிர்வு அலைகளை உருவாக்குங்கள். உங்கள் உடல் முழுவதும் உருவாக்குங்கள். எவ்வளவு நீளமாக முடியுமோ அவ்வளவு நீளமாக, எவ்வளவு சப்தமாக முடியுமோ அவ்வளவு சப்தமாக, எவ்வளவு ஆழமாக முடியுமோ அவ்வளவு ஆழமாக தொடர்ந்து செய்யுங்கள். இரும்பல் வந்தாலோ எது வந்தாலும் மறுபடியும் நீங்க அது தண்ணி பக்கத்துல வச்சுக்கோங்க. இரும்புனா இரும்புனா தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு மறுபடியும் தொடர்ந்து செய்யுங்க.